இது இந்தியாவுடைய சரித்திரம், இது இப்படித்தான் இருந்திருக்கு. அதனால் எதிர்க்கட்சி நண்பர்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் கூட தமிழக மக்கள் புறக்கணித்து நம்முடைய மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒரு பெரும் ஆதரவு கொடுப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. கேள்வி இருந்தால் பதில் சொல்லணும்.
கனிமொழி அவர்கள் இது வந்து மாநில அரசுடைய உரிமையை பறிக்கும் செயல்.
சகோதரி கனிமொழி அவர்கள் வந்து ஒரு நீண்ட நெடிய அனுபவம் இருக்கக்கூடிய பார்லிமெண்டேரியன். நிறைய முறை பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ட் ஆயிருக்கிறாங்க, லோக்சபால இருந்திருக்கிறாங்க. அக்கா ப்ரொசீஜர் தெரியும். அதனால் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் அக்கா கனிமொழி அவர்களுக்கு, எந்த விதத்துல இது மாநில உரிமையை பறிக்கிறாங்கன்னு அக்கா சொல்லணும். இது வந்து இதற்கு முன்பு நான்கு தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்திருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த அசம்பிளிக்கும் பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அசம்பிளியும் இன்னும் ஐந்து ஆண்டுகள் முழுமை பெறும். Two thousand twenty six election thirty one வரைக்கும் போகுது. மாநிலத்தினுடைய உரிமை யார் பறிக்கிறாங்க? எங்கேயும் கூட மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை நசுக்கல. ஆனால் சகோதரி கனிமொழி அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும், அரசியலுக்காக மட்டும் அவங்க பேசலாம். ஆனால் எங்கேயும் கூட மாநிலத்தினுடைய உரிமையை பறிக்காம ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியா முழுவதும் ஒரே கல்ச்சர்னு யாரும் சொல்ல வரல. கல்ச்சரல் டிஃபரன்சஸ் இருக்கு, வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கு. நாம் ஒரு மாதிரி இருக்கோம், கர்நாடகாவில் ஒரு மாதிரி இருக்காங்க, ஆந்திராவில் ஒரு மாதிரி இருக்காங்க. ஐம்பத்தொன்னு அப்படித்தான் இருந்தாங்க, அறுபத்தொன்னு அப்படித்தான் இருந்தாங்க, அறுபத்தி ஏழு அப்படித்தான் இருந்தாங்க. அதனால் இன்னைக்கு இந்தியா மறுபடியும் எப்படி ஆரம்பத்தில் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் இருந்ததோ அதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் பொருள்.
கோவை குண்டு வெடிப்புக்கு காரணமான கைதி பாஷா வந்து ஒரு இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. அதுல மூணு பேர் கலந்துக்கிட்டாங்க. இறுதி ஊர்வலம் நிறைய விமர்சனம். நாராயண திருப்பதி அவர்கள் கூட ட்வீட் போட்டிருக்காரு.
ஆனா இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் நாராயண திருப்பதி அவர்கள் நம்முடைய அதிகாரப்பூர்வமான ஸ்டாண்ட் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, குறிப்பாக எதற்குனா எதற்கு இது வந்து நமக்கு வேதனை கொடுக்குதுனாங்கன்னா, பெரோல்ல ஒருத்தவங்க வெளியே வந்திருக்கிறாங்க. குறிப்பா இந்த கேஸை ஃபாலோ பண்ற எல்லோருக்குமே தெரியும் எத்தனை உயிர்கள் போயிருக்கு கோயம்புத்தூர்ல. அது ஆறாத ஒரு ரணமாக இருக்கிறது. ஆனா இன்னைக்கு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் அது ஒரு ட்வீட் போட்டு ஒரு மாட்டியர் மாதிரி அதை மாத்தி காட்டி, காவல்துறையும் கூட முன்னும் ஒரு பிஜேபி பத்து பேர் சேர்றாங்கன்னா அனுமதி கொடுக்காத காவல்துறை எப்படி இத்தனை பேர் சேர்வதற்கு அனுமதி கொடுக்குறாங்க? அப்ப டிஎம்கே கவர்மெண்ட் வந்து அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் உடைய உச்சத்தில் இருக்கிறாங்க. அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் உடைய உச்சம் இன்னைக்கு கோவை மாநகரில் மறைந்த திரு பாஷா அவர்களுடைய பூத உடலுக்கு அவங்க எப்படி கொண்டு போக அலோவ் பண்ணாங்க, அது எவ்வளவு கம்யூனல் டென்ஷன் அதை உருவாக்கும். இப்பதான் கோயம்புத்தூர்ல பல விஷயங்கள் நடந்து என்னைய மல்டிபிள் சார்ஜ் ஷீட் போட்டு அமைதி திரும்பி கொண்டிருக்கிறது. அதனால் திமுக அவர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அரசில் இருக்கும் பொழுது எதை வேரோடு அறுக்க வேண்டும், தீவிரவாதத்தை வேரோடு அறுக்கணும். மற்ற இடத்துல ஒரு இண்டோர் மீட்டிங் நடத்துறாங்க, எல்லோருக்கும் அனுமதி இருக்கு. இது ஊர்வலம் என்பது இன்னைக்கு நாங்க அதிகாரப்பூர்வமா கொடுக்கல, சேர்ந்துட்டாங்க, நாங்க என்ன பண்றது? அதனால் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு கோயம்புத்தூர் மாநகரில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வர்ற வெள்ளிக்கிழமைய கருப்பு நாளாக அறிவித்து அவர்களும் ஊர்வலம் நாங்களும் எடுப்போம் அப்படிங்கிறாங்க. இது black day for states law and order, கருப்பு தினம். அதனால் கோவை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் எல்லோரும் நாங்களும் இன்னைக்கு வந்து ஊர்வலம் எடுப்போம், கருப்பு நாளாக இதை எடுப்போம். அதனால் எங்களுடைய வேலை தலைவர்களாக எல்லாத்தையும் பேசுறோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இதை உருவாக்கியது யார்? ஆளும் கட்சி. இதை கையாண்ட விதம் சரியில்லை. காலையில இல்லை, மத்தியானம் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ல இருந்து இல்ல, வீட்டில இருந்து இருக்கு. அதனால தமிழக மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், கோவை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு ஆர்டிபிஷியலா எல்லாரையும் ஹீரோ, எல்லாரையும் மாட்டியர்னு சொல்றோம். இறந்த பிறகு எல்லா மனிதர்களுக்கும் நாம் மரியாதை கொடுப்பது வழக்கம் தான். இவர் யாரும் தப்பா பேசலைங்க, அவர் செஞ்சது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஒரு ஊர்வலமாக அதை கௌரவப்படுத்த வேண்டுமா என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கேள்வி.
அதிமுக அறியாமல் இருந்தா பிஜேபி கூட்டணி வரணும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கருத்து முன்வைச்சிருக்காரு.
ஆனா அது டிடிவி தினகரன் அண்ணன் வந்து அவங்களுடைய கருத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், நம்முடைய கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் மிக மிக முக்கியமான ஒரு தலைவர், வலிமையான ஒரு தலைவர். அவர் எதற்காக அந்த இயக்கத்தை நடத்துறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதே நேரத்தில் அண்ணன் சொல்ல கருத்து என்னன்னா, இன்னைக்கு அதிமுக எந்த நிலைமையில இருக்கு, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் உங்க கட்சியை பத்தி பேசுங்கன்னா பொதுக்குழுல பிஜேபி பத்தி பேசிட்டு இருக்காங்க. உங்க கட்சி எப்படி வளர்க்கணும், உங்க கட்சி எப்படி கொண்டு போகணும்னு பேசுங்கன்னா அண்ணன் வந்து பிஜேபி வாங்கின வாக்கு சதவீதம் என்ன, ரெண்டாயிரத்தி நாலு என்ன, பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் மாதிரி பிரசாந்த் கிஷோர் தான் எங்க ஆஃபீஸ்ல பவர் பாயிண்ட்ல கொடுக்கும்போது அந்த மாதிரி கொடுப்பாங்க. இன்னைக்கு மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் என்ன அதெல்லாம் பேசுறாங்க. சோ எந்த அளவுக்கு இன்னைக்கு பிஜேபியினுடைய வளர்ச்சி பல மனிதர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய நேற்றைய பேச்சு நம்ம காட்டுது. நாங்க எங்கேயுமே எங்களுடைய வளர்ச்சியை மட்டும்தான் பேசுறோமோ தவிர இந்த கட்சி இப்படி இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்து இப்படி பதினஞ்சு இப்படின்னு பேசல. அதனால அண்ணன் தினகரன் அவர்கள் பேசியிருப்பது அவங்களுடைய கருத்தை அதிமுக எப்படி பாக்குறாங்க அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. எங்களை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான ஒரு பாதையில தமிழகத்திற்கு மாற்று அரசியல் வேண்டும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி போயிட்டு இருக்கோம். அண்ணன் தினகரன் அவர்கள் மதிப்புக்குரிய அண்ணன் அவருடைய கருத்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய இன்றைய நிலைமையை பிரதிபலிக்குது அப்படிங்கிறத நாங்க பாக்குறோம்.
அந்த ஆட்சி இடை இடையில கலைச்சாங்கன்னா எப்படி அதை இது பண்ணுவாங்கன்றது சொல்லியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா. சோ எல்லோருக்குமே இதுல வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பது தேர்தல் நடந்த பிறகு தேர்தல் நடந்த பிறகு யாருக்குமே தனி மெஜாரிட்டி கிடைக்கல, அல்லது அவர்களுக்கு வந்து இடையில வந்து ஒரு கூட்டணியில சப்போர்ட் கொடுத்த ஒரு கட்சி வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நாம் அதை சமாளிக்க போறோம்? அது ஆர்டிகல் எண்பத்தி மூன்று அதுவும் கூட ஒரு ஐடியா நம்ம கொடுத்துருக்காங்க, நாங்க எப்படி இதை கொண்டு போக போறோம். குறிப்பாக ஆர்டிகல் எண்பத்தி மூன்றுல அவங்க சொல்லியிருப்பது, when the house of people இரண்டா பிரிச்சிருக்கிறாங்க, ஒன்று வந்து பாராளுமன்றம், ஒன்று வந்து சட்டமன்றம். When the house of people is dissolved sooner than the expiry of its full term, அதனுடைய ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பாராளுமன்றம், குறிப்பா லோக்சபா, அது வந்து டிசால்வ் பண்றாங்கன்னா, the new house of people constituted pursuant to elections occasioned by such dissolution shall continue for such period as is equal to the unexpired term of the immediately preceding house of people. அதாவது இதற்கு முன்பு ஐந்தாண்டு காலம் இருந்த ஒரு இது ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்த பிறகு, ஏன்னா ஹவுஸ் ஆஃப் பீப்புளுக்கு இந்த பிரச்சனை இல்லைங்கண்ணா, ஏன்னா அது ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுது, கம்ப்ளீட் பண்ண பிறகு வருது. அதன் பிறகு யாராச்சும் ஒருத்தவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த period is equal to the unexpired term of the immediately preceding house of people அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம்னாங்கன்னா, பெர்ஃபெக்டா இதுல ஆன்சர் இருக்குன்னு சொல்றதை விட எல்லோருக்கும் தேர்தல் போறதுக்கு முன்னாடியே தெரியும் இது நடந்தா இதுதான், இது நடந்தா இதுதான். ஆனா தேர்தலை பொறுத்தவரை ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும். தேர்தலை பொறுத்தவரை ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும். அதனால இன்னைக்கு யாருக்குமே வந்து தேர்தல் போவதற்கு முன்பு நமக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம யாருமே சொல்லிங்கன்னா, அதுவும் குறிப்பாக மிட் டேர்ம் எலெக்ஷன் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. Mid term election, mid term எலெக்ஷனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, மிட் டேர்ம் எலெக்ஷன் கொண்டு வர்றாங்க. அந்த term is equal to the remaining term. இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு பிறகு ஒரு சட்டமன்றத்துல ஆட்சி கலைக்கப்படுதுன்னா நடக்கக்கூடிய மிட் டேர்ம் எலெக்ஷன் என்பது அந்த ஐந்து ஆண்டுகள் இருக்கக்கூடிய கேப் தான் அந்த எலெக்ஷனா இருக்கும். Two thousand thirty four Tamil Nadu எலெக்ஷனுங்கண்ணா two thousand thirty nine வரைக்கும் முப்பத்தி ஏழு ஆட்சி கலைஞ்சிருச்சு. முப்பத்தி ஏழுல நடக்கக்கூடிய மிட் டேர்ம் எலெக்ஷன் ரெண்டு வருஷத்துக்கு தான் அந்த எலெக்ஷன் இருக்கும்.
அது மாநில ஆட்சிக்கு எதிரானது, அவங்களுடைய சுய- இப்போ கனிமொழி அவங்க குறிப்பிடுறது அதுதானே, மாநில உரிமையை அது வந்து பறிக்கிறது. ஐந்து ஆண்டுகள் தானே ஒரு தேர்தலுடைய ஆட்சி காலம். அது இப்போ ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் தேர்தல் இருக்கு அப்படின்னா அப்போ ஆறு மாதம் தான் அவங்களுக்கான ஆட்சிக்கான.
ஆனா அதே இப்ப கனிமொழி அக்கா சொல்ற அதே லாஜிக்ல நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனையோ இடத்துல எலெக்ஷன் நடந்த பிறகு அரசியல் கட்சிகள் அவர்களாகவே ஒரு புதிய எலெக்ஷனுக்கு தள்ளுறாங்க நம்மளே. அதே லாஜிக் கனிமொழி அக்கா அங்கேயும் சொல்லணும் இல்லைங்கண்ணா, தள்ளுது தள்ளுறாங்க.
இல்ல, அது ஜனநாயக ரீதியா நடக்குது.
ஆனா இல்லைங்கண்ணா, ஓட்டு போடும் போதே உங்களுக்கு தெரிஞ்சது.
ஆனா இது வந்து சட்ட ரீதியாகவே
ஆனா நம்ம முன்னாடி பண்ணல. இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்குல இருந்து நடக்கக்கூடிய தேர்தல் ஓட்டு போடும் போதே மக்களுக்கு தெரியும் இது ஐந்து ஆண்டுகள் தான்.
இல்ல. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல எல்லா மாநிலத்துக்குமே பிரச்சனை இருக்கு. எல்லாருமே எப்பொழுது வேண்டுமானாலும் ஆட்சியை கலைக்கிறாங்க. ஐ மீன் அவங்க சொல்றதை கவனிக்கிறாங்க.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் காரணங்கன்னா அடிப்படையில இதை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான். இப்ப ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா அது இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுதான் மக்கள் ஓட்டு போட போறாங்கன்னா. அந்த இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் போடுறவங்க
அதுக்கப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கும் நடந்து நடந்த பிறகு ஒரு ஆட்சி வந்து நாலு வருஷம் கழிச்சு கலையுது. அதுல இருந்து ஒரு ஆறு மாசம் தான் இடைவெளி இருக்கு.
அது எலெக்ஷன் நடக்காதுங்கண்ணா. என்ன இல்லைங்கண்ணா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் இல்லைங்கண்ணா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் பல விஷயங்கள் தெளிவா சொல்லுது.
ஒருவேளை ஒரு வருஷம் ஒரு வருஷம் அப்ப ஒரு வருஷம் தானே அவங்களால ஜெயிக்க முடியும்.
ஆறு மாத காலம் தான் அடுத்த எலெக்ஷனுக்கு நேரம் இருக்குன்னா எலெக்ஷன் நடத்த போறது இல்லை.
இல்ல ஒரு வருடம் வச்சுக்கோங்க.
ஒரு வருடம் தான் இருக்குன்னா ஆனா நம்ம ஒரு வருஷம் மூணு மாசம் ஒரு வருஷம் ஆறு மாசம் நம்ம இழுத்துக்கலாங்கண்ணா.
ஆனா அவங்களுக்கான ஜனநாயக உரிமை
பட் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்குக்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தல் மிட் டேர்ம் எலெக்ஷன் நடந்தா ஐந்தாண்டு பீரியட் தான், அதுக்குள்ளதான் அந்த எலெக்ஷன் நடக்க முடியுங்கிற தெளிவா இருக்கும். ஏன்னா ஆனா எப்படி அந்த மாநில உரிமை படிக்கிறாங்க?
அதுதான் மாநில உரிமை பறிக்கிறது.
ஏன்னா ஆனா ஒரு நிமிஷம், லோக்சபாக்கு இதே பிரச்சனை தானே.
ஆமா, இப்போ
இவங்க மாநிலம்னு சொல்றாங்க, நான் மத்தியன்னு சொல்றேன். சார் இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலு அமையக்கூடிய மத்திய அரசு அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல டிசால்வ் ஆகுதுன்னா அந்த அரசுக்கு நடக்கக்கூடிய தேர்தல் டூ தௌசண்ட் தேர்ட்டி நைன் தானே.
அது பெரிய ஆபத்தா இருக்கு. அது அதை விட பெரிய ஆபத்தா இருக்கு.
பெரிய ஆபத்து இல்லையாங்கண்ணா?
இந்தியா முழுக்க அப்படி தேர்தல்
அண்ணா தேர்தல் நடக்கும் வரை என்ன ஆபத்துங்கண்ணா?
இல்ல, திரும்ப இப்போ நாடு முழுக்க ஒரு தேர்தல் வந்து க- ஒரு எலெக்ஷன் வந்து கேன்சல் ஆகுது, ஒரு ஆ- ஒரு ஆட்சி கவிழுது அப்படின்னா அப்ப மற்ற எல்லா சட்டமன்றத்துக்கும் மீண்டும் எலெக்ஷன் இருக்கு.
நாட்டுல ஒரு தேர்தல் நடக்கும் வரை என்ன ஆபத்துங்கண்ணா? இல்லைங்கண்ணா. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு லோக்சபா வச்சுக்கலாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு லோக்சபா, அந்த லோக்சபா ஏதோ ஒரு காரணத்திற்காக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல கலைதுன்னு வச்சுக்கலாங்கண்ணா. அப்ப இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல நடக்கக்கூடிய லோக்சபா எலெக்ஷன் தனியா நடக்கும், அதனுடைய பீரியட் மூணு வருஷம் தான். அப்ப இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல எல்லா லோக்சபாவும் அசம்பிளி அதே மாதிரி நடக்கும். இல்ல எங்கேயும் தவறு இல்லையாங்கண்ணா?
தேர்தல் ஆண்டு தான், ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை.
அவ்வளவுதாங்கண்ணா, ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தான். அதனால கனிமொழி அக்கா சொல்றாங்க மாநில உரிமை பறிக்கிறீங்கன்னா மத்திய அரசுக்கும் அதே தானே. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வரல முப்பத்தி நான்குல அவங்களுக்கு இதே பிரச்சனை தானே.
அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்த வரைக்கும் செலவினமும் சொல்லப்படுது. அது ஒவ்வொரு மாநில அளவு அளவு எலெக்ஷன் நடத்துறோம், ஓவராலாக எலெக்ஷன் நடத்துறோம், செலவினமும் அரசுக்கு நிறைய செலவுகள் ஏற்படுது, அந்த மாதிரி இந்த இரண்டு தேர்தல் கண்டிப்பா செலவினம் அதிகரிக்கும்.
டிஆர் பாலு ஒன்னு இன்னைக்கு பாராளுமன்றத்துல ஒரு நம்பர் பயன்படுத்துறாங்க. சொல்றாங்க, டிஆர் பாலு ஒன்னு ஒரு நம்பர் பயன்படுத்துறாங்க, பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒரே நேரத்தில் நம்ம நடத்துறோம். அப்ப நாம வந்து இவிஎம் மிஷின் ஒரே நேரத்தில் வாங்கணும். ஆனா இதா இருந்தா இவிஎம் மிஷின் ரொட்டேட் பண்றீங்க, இன்னைக்கு ஒரு ஸ்டேட் நடக்கும், ஆறு மாசம் கழிச்சு ஒரு ஸ்டேட் நடக்கும். ஸோ டிஆர் பாலனுடைய கருத்து என்ன, ஒரே நேரத்தில் நீங்க நடத்துறதுனால அவ்வளவு இவிஎம் வேணும். அண்ணா நாம சொல்றது நாட்டினுடைய பொருளாதாரத்தை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க ஒரு ஒரு வருஷமும் ஆறு தேர்தல் நடத்துறீங்க, மூணு மாசம் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், பிரதமர்ல இருந்து முதலமைச்சர்ல இருந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கே மூணு மாசம் ஒதுக்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு. மாடல் கோட் ஆஃப் கரெக்ட் வரும்போது பல விஷயத்தை அனௌன்ஸ் பண்ண முடியாத நிலைமை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. இது வந்து ஃபோர் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியினுடைய பொருளாதார இழப்பு பாருங்க. இவிஎம் பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை அதை மாத்தணும். டிஆர் பாலன் பேசுற பேச்சுலயே சொல்றாங்க. அதனால் நாட்டுக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்பு மல்டிபிள் எலெக்ஷன்ல இவிஎம் வாங்குற காசை விட பல மடங்கு அதிகம் தானுங்கண்ணா.
நீங்க ஒரு செலவு ஆகுது ஒரு கவர்மெண்ட் அப்படின்னா மீண்டும் அந்த இடத்துல நடத்துறது.
செலவிடாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு இது போடுறது, திரும்ப ரெண்டு வருஷத்துல மூணு தேர்தல் நடத்துற மாதிரி ஆயிடும். அது அஞ்சு வருஷத்துல
அண்ணா நம்ம அண்ணா ஒரு விஷயத்தை பார்ப்பாங்கன்னா எத்தனை முறை டிசால்வ் ஆயிருக்கும் ஒரு ஆவரேஜ் எடுப்பாங்க. நம்ம பேசும்பொழுது கடந்த இருபது ஆண்டுகள்ல இந்தியாவில எத்தனை முறை டிசால்வ் ஆயிருக்கு, அத்தனை முறை ஆகலீங்கன்னா ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஒன்று இரண்டு மூன்று நான்கு முறை ஆவதற்காக இத்தனை பேர்த்துக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு ப்ரொபோசலை நம்ம கொண்டு வராம இருந்தா தவறா போயிருமில்லங்கண்ணா. அதாவது நடக்குது இல்லைன்னு சொல்ல, நீங்க சொல்ற மாதிரி வருஷத்துக்கு ஆறு டிசால்வ் ஆகுதா? இல்ல, டிசால்வ் எப்பவாச்சும் ஆகுதுங்கண்ணா. இல்ல அசம்ஷன் என்ன, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிங்க்ரனைஸ் ஆக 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 அதுவும் நம்ம இவ்வளவு நேரம் கொடுத்து செல்லும் நடத்தும் பொழுது நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னும் வலிமை பெறும் என்பதுதான் நம்ம சொல்றாங்கன்னா. அதை வந்து ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ரிப்போர்ட்லயே ஆர்கியூ பண்ணிருக்காங்க. இதனால என்ன லாபம் வருங்கிறத ஆர்கியூ பண்ணிருக்காங்க அவங்க.
முதலமைச்சர் அதிபர் ஆட்சிக்கு வழிவகுக்கிற மாதிரி சர்வாதிகார தன்மையோட இருக்கும் தமிழ்நாடு ஒரே தேர்தல்.
இப்ப இரண்டாவது, அப்ப முதலமைச்சருடைய பர்டிகுலர் கேள்விக்கு என்னன்னா, அப்ப பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் எலெக்ஷன் போகுமா? இப்ப முதலமைச்சருடைய ஐயம் என்ன? சரி, அப்ப தமிழ்நாடு இந்தியாவும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குதுன்னா அப்ப மேல இருக்கக்கூடிய கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க கீழே இருக்கிற அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா? அப்ப பிராந்திய கட்சிகளுக்கு வந்து இங்க வந்து வாய்ப்புகள் குறைவா இருக்குமா? அதுதான் முதலமைச்சர் கேள்வி எழுப்புறாங்க. அப்ப தேசிய கட்சிகளுக்கு வாய்ப்பு அதிகமான.
ஆசியமே அவங்க
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு உதாரணம் எடுத்துக்கலாங்க, உதாரணம் எடுத்துக்கலாம். ஆந்திர பிரதேஷ், ஒரிசா, நிறைய மாநிலங்கள் வந்து இந்தியால ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி இத்தனை நாள் அவங்களுக்கு நடக்குது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் லோக்சபா அசம்பிளி எலெக்ஷன் ஒன். ஒரிசால இத்தனை ஆண்டு காலம் ஆளும் கட்சி வேறு, மத்தியில் வருகின்ற ஆளும் கட்சி வேறு, அப்படிதான் இப்பதான் மாறி இருக்கு. இந்த ஒரு முறை தான் ஒரிசால பிஜேபி ஒரிசாலையும் பிஜேபி மேலேயும் வந்திருக்காங்க. மக்கள் ஓட்டு போடும் பொழுது வாக்காளர் ரொம்ப புத்திசாலியா தாங்க இருக்காங்க. நான் யாருக்கு ஓட்டு போடணும்? இதற்கு முன்பு ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க ஜெயிக்கும் பொழுது நாங்க ஆந்திரால தோத்தோம், மேல ஜெயிச்சோம். இது ஐந்து ஆண்டுகள் கழிச்சு ஜெகன் தோத்திருக்காங்க, நாயுடு ஜெயிச்சிருக்காங்க, நாங்க ஜெயிச்சிருக்கோம். அதனால் மக்கள் ஓட்டு போடுறவங்க ரொம்ப விவரமா போடுறாங்க. மாநிலத்துல யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், மத்தியில யாருக்கு கொடுக்கணும். ஏன்னா நீங்க சொல்ற லாஜிக் படி பார்த்தாங்கன்னா ஒரே நேரத்துல தேர்தல் நடக்கும் பொழுது லோக்சபாவும் அசம்பிளி ஒரே மாதிரி தானே ஓட்டிங் பேட்டர்ன் வந்திருக்கணும், இல்ல இல்ல. இரண்டாவது முதலமைச்சருடைய ஐயத்திற்கான பதில். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் இதுவரை இந்தியால கொண்டு வராத ஒன்ன பாஜக கொண்டு வரலீங்களா? இதுவரை நான்கு முறை இந்தியால இருபது ஆண்டுகள் இருந்த ஒரு தேர்தல் அடிப்படையை திரும்ப கொண்டு வந்திருக்கோம். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிமுகப்படுத்துகின்றோம் என்று சொல்வதை விட இருந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை திரும்ப கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதுதான் சரியாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும் களம்? தொடர்ச்சியா பல கட்சிகள்
இப்ப மகேஷ் அண்ணா எதுக்கு அங்க போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வருவோம், எதுக்கு நீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு போறீங்க?
இருபத்தி ஆறு தான் கேட்கிறேன்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அதான் அதாங்கண்ணா நம்ம எல்லாம் ரொம்ப அண்ணன் எல்லாம் நாங்களாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு பத்தி பேசிட்டு இருக்கோம், முப்பத்தி நாலு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை தமிழகத்துல ஒரு மிக மிக வித்தியாசமான களத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம். காரணம், திராவிட கட்சிகள் தனியாக ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நாங்க பார்க்கல. திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு கட்சி ஆட்சி அமைப்ப இருப்பதற்கான வாய்ப்பை பார்க்கிறோம் வாய்ப்பை பார்க்கிறோம். There is a possibility. அதெல்லாம் தாண்டி மக்கள் ஒரு புதுவிதமான அரசியலை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கிறோம். அது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் தீர்மானம் செய்யும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், கூட்டணிகள் எப்படி இருக்கும், புதிதாக வந்திருக்கக்கூடிய கட்சிகள் எதை மக்கள் முன்னாடி வைக்க போறாங்க, ஆளுகின்ற கட்சியும் எதிர்கட்சியும் எப்படி தங்களை நிலைநாட்டப் போகின்றார்கள் என்று. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிக வித்தியாசமான ஒரு புதிய அரசியல் களத்தை நம்ம பார்க்க போகின்றோம் என்பது எங்களுடைய கருத்து.
இந்த உறுப்பினர் எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ணும்போது, நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ணும்போது அதனுடைய தமிழ்நாட்டினுடைய முக்கியத்துவம் குறையும். குறிப்பா யூபியில வந்து அதிக மக்கள் தொகை இருக்கனால அவங்க தான் அதிக அளவுல ஆஹ், ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ண வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி.
நாங்க இதை பத்தி எங்களுடைய கருத்தை வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு பல இடத்துல நாங்க சொல்லியிருக்கோங்கண்ணா. அதாவது வெறும் பாப்புலேஷன், வெறும் மக்கள் தொகை என்பதை மட்டும் அடிப்படையாக வைத்து ஒரு டீலிமிட்டேஷன் நடக்குது அப்படின்னா, குறிப்பாக நம்முடைய தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே மக்கள் தொகை கட்டுப்பாடுகள்லாம் வந்துருச்சு. Total fertility ratio two point ஒன்னு கீழே வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநிலங்களுக்கு அதனால் பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிற ஐயம் பல பேர்த்துக்கு ஏற்பட்டிருக்கு. பிரதமர் அவர்கள் எங்கேயும் சொல்லவில்லை டீலிமிட்டேஷன் வரும் பொழுது population will be the only basis. நான் பல இடத்துல டீலிமிட்டேஷன் ஜாகிரபி வச்சிருக்கு, நிலப்பரப்பை வச்சிருக்கு. அதனால் எங்களுக்கு தீர்க்கமான நம்பிக்கை இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை நிச்சயமாக யாருக்குமே அநியாயம் நடக்காது. இல்ல நாங்க வந்து ப்ரோக்ரசிவ் ஸ்டேட்ஸா இருக்கிறோம், நாங்க இருபது வருஷமா இப்படி இருக்கோம், அப்படி இருந்தாலும் கூட, அது உண்மை இருந்தாலும் கூட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களாக, தலைவர்களாக நிச்சயமாக அது போன்று எந்த ஒரு மாநிலத்திற்கும் பாதிப்பு இருக்காது. இப்ப அதுக்கு நம்ம பொறுத்திருக்கணும். ஃபர்ஸ்ட் சென்சஸ் நடக்கணுங்கண்ணா, சென்சஸ் நடக்கணும். அது ஒரு வருஷம் மூணு மாசம் ப்ராசஸ். அதன் பிறகு டீலிமிட்டேஷன் கமிட்டி போடணும். அந்த கமிட்டி இதே மாதிரி நம்ம ஒப்பீனியன் கேட்பாங்க. தமிழ்நாட்டுல இருந்து நம்ம ஒப்பீனியன் சொல்லுவானே, பாப்புலேஷன் மட்டும் பேசிஸ் வேண்டாம், ஜாகிரபி வைங்க, அதை வைங்க, இதை வைங்க எல்லாம் சொல்லுவோம். ஏன்னா நமக்கும் சாதகமா இருக்கணும், இன்னொரு மாநிலத்துக்கு சாதகமா இருக்கணும், அல்லது நமக்கு சாதகமாக இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது. அதனால் அதுக்கு ஒரு ப்ராசஸ்ங்கன்னா நிச்சயமா அது நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பது எங்களுடைய தீர்க்கமான.
இலங்கை அதிபர் பிரதமரோட சந்திப்பு எப்படி இருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் வலியுறுத்தப்பட்டிருக்கு, பாஜகவுடைய கோரிக்கைகள் வந்து அவங்க காதுகளுக்கு கொண்டு போயிருக்குமா?
அண்ணன் நம்முடைய மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் நேற்று மத்திய அரசு சார்பாக இலங்கை அதிபரை வரவேற்பதற்கு அண்ணன் முருகன் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. எப்பவுமே ஒரு அமைச்சர் வந்து நியமனம் செய்யப்படுவாங்க. ஒரு வெளியிருந்து வரக்கூடிய ஒரு ஆளுநரை, ஒரு பிரதமரை வரவேற்பதற்கு அண்ணன் முருகன் அவர்கள் வரவேற்று அவர்களும் தனிப்பட்ட முறையில அண்ணன் முருகன் அவர்கள் உரையாடினார். அதன் பிறகு பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் அவங்களும் தனிப்பட்ட முறை உரையாடி விட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசினாங்க. அதுல பல விஷயங்களை குறிப்பிட்டு பேசினாங்க. முக்கியமாக இலங்கை இலங்கை அதிபராக பொறுப்பேற்ற பிறகு தன்னுடைய முதல் பயணமாக இந்தியாவுக்கு வந்திருப்பதே ஒரு மெசேஜ் கிடைக்குது அப்படின்னு பாராட்டினாங்க, நன்றி சொன்னாங்க. இரண்டாவது, பிரதமர் அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்பொழுது, பிரசுக்கு பேசும்பொழுது ஒரு பேரால் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய வடகிழக்கு தமிழர்களுக்கு அரசியலமைப்பின்படி அதிகாரப்பூர்வ அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அது கிடைப்பதற்கு இந்த அரசு உறுதி ஏற்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் நம்முடைய மீனவ பிரச்சனையை ஹியூமானிட்டேரியன் கன்சிடரேஷன் ஒரு வார்த்தை பயன் மனிதாபிமான அடிப்படையில் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு நாங்க மத்திய அரசுடைய கவனத்துக்கு ரெண்டு கேஸ் கொண்டு போயிருக்கோம்னா, ஒன்று, பத்தாவது மாசம் கைதான நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கு இரண்டு பேர்த்துக்கு ரிப்பீட் அஃபண்டர் அப்படிங்கறனால இருபத்தி நான்கு மாத சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. நாங்க அப்போஸ் பண்ணிருக்கோம், ஜெய்சங்கர் ஐயா எழுதியிருக்கோம். அதை நீங்க எடுத்து பேசணும். ஏன்னா தனிப்பட்ட முறையில் அவங்க என்ன பேசினாங்கன்னு நான் சொல்ல தெரியாதுங்கன்னா, தெரிஞ்சாலும் நான் சொல்லவும் கூடாது, எனக்கு தெரியாது, தெரியக்கூடாது. ஏன்னா நான் ஏதோ ரகசிய காப்புன்னு எடுக்கல. அதே போல இரண்டாவது, பிடிப்பட்ட போட்டுக்கு அதை வந்து தொடர்ந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு பேசி பேச்சுவார்த்தையில கண்டிப்பா பேசியிருப்பாங்க. அதனால் புது அதிபர் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா, ஒரு கம்யூன் மார்க்சிஸ்ட் சித்தாந்தம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, எல்லோரும் கம் சைனாக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு ஆட்சின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி பிரதமர் அவர்களுக்கும் தசநாயக்க அவர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட முறையிலே ஒரு நட்பு இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அது இன்னைக்கு விசிட்டை முடிச்சுட்டு நேரா போத்கயா போயிருக்கிறாங்க, போத்கயா போயிருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் அதுக்கும் கூட சொல்லியிருந்தாங்க. அதனால் நிச்சயமாக உறவு வலிமை பெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதற்கு முன்பு இருந்த இலங்கை அரசு எப்படியெல்லாம் மனிதாபிமான அடிப்படையில நம்முடைய மீனவ சொந்தங்களை விடுதலை செஞ்சாங்களோ அது நடக்கும். அதே நேரத்தில் நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வும் வேகமாக கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்கன்னா காலம் தான் பதில் சொல்லும்.
கச்சத்தீவு பத்தி கொஞ்சம் தேவை சுருக்கமா.
ஆனா நமக்கு தெரியாதுங்கன்னா அவங்க என்ன நாம வந்து அதிகாரப்பூர்வமாக பிரதமர் பேசினதை உங்க முன்னாடி நம்ம சொல்றோம். பிரதமர் பேசின குறிப்பு உங்களுக்கு இருக்கு, எங்கிட்ட இருக்குங்கன்னா.
நீங்க சர்ச் பண்ணிருக்கீங்களா சார்? தமிழ்நாடு தமிழ்நாடு பிஜேபி சார்பா கட்சியும் கொடுத்தோம்.
ஆனா எங்களோட அபிஷியல் மெமரண்டம் ஸ்டாண்டிங்ல இருக்குங்கண்ணா. ஒரு ஒரு முறையும் நாங்க ஜெய்சங்கர் அவர்களை சந்திக்கும் பொழுது மாண்பு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களை கச்சத்தீவை திரும்ப கொடுங்க, இந்தியா ஸ்ரீலங்கா நம்முடைய மீனவர்கள் போகும் பொழுது அந்த பிரச்சனை ஏற்படுத்தாம பண்ணுங்க. இலங்கை அதிபர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க, நீங்களும் பாத்தீங்க. குறிப்பா அந்த பாட்டம் டிராவலரை பத்தி இலங்கை அதிபர் அவர்கள் ஒரு வார்த்தையை கொஞ்சம் பேசியிருந்தாங்க. குறிப்பா மீனவர்கள் வந்து சுருக்குப்படி வலை பாட்டம் டிராவலர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது இந்திய அரசும் கூட உங்களுக்கு தெரியும். நாம வந்து அதை ஒரு ஒரு சாஃப்ட் அப்ரோச்ல அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். நம்முடைய மீனவ சொந்தங்களை சாஃப்ட் அப்ரோச்ல ஹார்டா எடுக்காம ஹேண்டில் பண்றோம். அது மீனவ சொந்தங்களுக்கும் தெரியும். அதனால் கச்சத்தீவு, பாட்டம் டிராவலர், குறிப்பா அந்த ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ஸ், நூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட படகுகள் இலங்கையில் இருக்கு. கைது செய்யப்பட்டவர்கள் இரண்டாவது முறை அங்கே கைது செய்யப்படும் பொழுது இத்தனை நாளா இலங்கை அரசு பாடன் பண்ணி அனுப்பிச்சாங்க, இந்த முறையும் பாடன் பண்ணி அனுப்பணும். இதெல்லாம் பேசி இருக்கலாம், நமக்கு தெரியாதுங்கன்னா கண்டிப்பா அரசு கம்பீரமா எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் இருக்கிறாங்க, அதெல்லாம் கண்டிப்பா வலியுறுத்திருப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயம் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. பிஜேபியோட ஸ்டாண்ட் என்ன சார்? மீண்டும் அதிமுகவின் கூட்டணி இல்லைன்றதுல உறுதியா இருக்கீங்களா? அதுல மாற்றம் இருக்கா?
ஆனா நம்ம கிட்ட ஒரு வலிமையான கூட்டணி இருக்குங்கண்ணா, வலிமையான கூட்டணி நம்ம கிட்ட இருக்கோம்னா, அதாவது நான் ஒரு கட்சி பேரை எடுத்து பேசுவதை விட இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் மாறி இருக்கு.
அதிமுக
நம்ம கிட்ட ஒரு வலிமையான கூட்டணி இருக்கு, எல்லாம் இணக்கமா இருக்கும். ஆனால் எந்த யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லாம தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலேயே மும்முனை போட்டியை பார்த்திருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொறுத்திருந்து பார்ப்போம். தேசிய தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு தேசிய சிந்தனை இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க, எல்லோருக்கும் ஒரு சிந்தனை இருக்கு எப்படி கொண்டு போகணும்னு. அதற்கான நேரமும் காலமும் ரொம்ப தூரம் இருக்குங்கண்ணா.
இப்போ மாற்றம் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
நான் மாணவருக்கு நீங்க சொல்லிங்கன்னா நான் சொல்வது நேரமும் காலமும் ரொம்ப தூரம் இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல, நான் இல்லையே உறுதியா முன்னாடி முன்னாடி உறுதியா இருந்தீங்க, இப்போ மாற்றம் இருக்கு.
நான் இப்ப கூட எடப்பாடி அண்ணை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, எடப்பாடி அண்ணனை பத்தி என்ன சொன்னா, அண்ணன் அவர் மேடையில அவர் கட்சியை பத்தி பேசும்போது கூட பிஜேபி பத்தி பேசுறாரு, ரெண்டாயிரத்தி பதினாலு இப்படி, பத்தொன்பது இப்படி, இருபத்தி நாலு இப்படி. அதனால பிஜேபியை பொறுத்தவரை நாங்க தெளிவா இருக்கோம். தமிழகத்துல திமுக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எல்லாருமே தெளிவா இருக்கோம்.
அதற்காக
வர்றாங்கண்ணா, இப்ப திமுக ஒழிக்கப்பட வேண்டும்னா இப்ப நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா தான் ஒழிக்க முடியுமா? இல்ல நீங்க இருக்கிற கூட்டணியை வலிமைப்படுத்தினாலும் ஒழிக்க முடியுமா? எல்லாமே பாசிபிலிட்டி தாங்கண்ணா. நாங்கள் எங்கள் கட்சியை வளர்க்கிறோம், ஆளும் கட்சியை எதிர்த்து பேசுறோம், செய்யற தவிர மக்கள் மன்றத்துல வைக்கிறோம்.
அதாவது பிரதமரை பிரதமரை வந்து இழிவுபடுத்தினார், அதனால அவரோட நான் எந்த காலத்திலயும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு மேடையிலே பேசியிருக்கேன் எடப்பாடி பழனிசாமி. அந்த ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்கீங்க.
அண்ணா நேரமும் காலமும் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க.
மாற்றம் இருக்குன்றதை
அதுக்கு அதுதானே பதில்.
அண்ணா டிஎம்கே ஃபைல் த்ரீங்கண்ணே, சென்னையில வெளியிடுறோங்கண்ணே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்ப கட்டத்துல. ஏன்னா வால்யூம் ஆஃப் டேட்டா வந்து ரொம்ப பெருசுங்கண்ணா, எல்லாம் ஆர்டிஐ போட்டு தனித்தனியா எடுத்து கொஞ்சம் நேரம் ஆகுங்கண்ணா, பட் உறுதியாக அதை பண்ணும்.
எட்டு மாவட்டங்களில் இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் இன்னும் நடக்க நடக்கு நடந்திருக்கும் இந்த நேரத்துல, ஆனா இன்னும் நடக்காம இருக்கு. இது குறித்து மாநில தேர்தல் ஆணையத்திட்ட எதுவும் வலியுறுத்துவீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம், நான்காண்டு காலம் வந்து உள்ளாட்சி தேர்தல் இல்லாம தமிழகம் இருந்துச்சு. அது என்னாச்சுன்னா அந்தந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் பவர் எடுத்துக்கிட்டாங்க, மக்கள் பிரதிநிதிகள் இல்லாம நான்கு ஆண்டுகள் இருந்தாங்க. குறிப்பா ஊரக உள்ளாட்சி, கீழே உள்ளாட்சி.
இன்னைக்கு டேர்ம் ஜனவரி ஐந்தாங்கன்னா ஜனவரி ஐந்து ஜனவரி ஐந்து முடிவுக்கு வர இருக்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும். ஏன்னா நீங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கே எதிர்க்கட்சி நண்பர்கள் இவ்வளவு பேச்சு பேசுறாங்க. அதனால உள்ளாட்சி தேர்தல் நடக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அசம்பிளி தேர்தல் நடக்கணும், வேகமா நடக்கணும், வலியுறுத்துவோம்.
சார் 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முன்னோட்டமா ஈரோடு கிழக்கு வருது. மீண்டும் கைகோக்க கலந்து.
இப்ப ஈரோடு கிழக்குல போய் தேர்தல்னு சொன்னா மக்கள் மேலே இங்கேயும் பாக்குறாங்க.